கல்வித்துறையிலிருந்து ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணியிடங்கள் நிரப்புவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் என்ன வெளியிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ராணுவ பள்ளியில் ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணியிடங்கள் நிரப்புவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க. இந்த ஜாபுக்கு விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் SAINIKschoolamaravathinagar.edu.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். மொத்தமாக 10 காலி பணியிடம் நிரப்புவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க. டிஜிடி இங்கிலீஷ் ஒரு காலி பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஆங்கிலத்தில் இளநிலை பட்டத்துடன் பிஎட் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மேலும் ஸ்லெட் மற்றும் டெட் தேர்வுகளில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் 40,000 ரூபாய் அடிப்படை சம்பளமாக நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. Lab assistant, band master, art master, medical officer, lower division clerk, ward boy, quarter master என பல்வேறு பிரிவுகளில் காலி பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. சம்பந்தப்பட்ட பாடப்பிரிவில் தேர்ச்சியும் பணி அனுபவமும் பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிப்பதற்கு வரும் 30ஆம் தேதி கடைசி நாள். தேர்வு செய்யும் முறையை பொறுத்த வரைக்கும் எழுத்து தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு அடிப்படையில் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர்.